அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத்துளியும் ஜோதிடத்துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். திருப்பூவள்ளியிலிருந்து 5வது பாடல். தேனாடு கொன்றை சடை கனிந்த சிவபெருமான் ஊ நாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே. நான் ஆடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வா நாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: தேன் சொரியும் கொன்றை மலர்களை தன் திருமுடியில் சூடிக்கொண்டருளும் மங்களநாதன் யாவரும் பார்க்கும் வண்ணம் மனித உருவெடுத்து உவந்து என்னை தேடி வந்து என்னை ஆட்கொண்டு மறைந்தருளினான். அக்கணம் முதல் நாட்டமுடன் அவனை தேடியும் நாடியும் ஆடி பாடியும் புலகாங்கிதப்பட்டு கூவி நிற்கின்றேன். விண்ணோர் போற்றும் தலைவனாம் பொன்னம்பலத்தில் நடனமிடும் ராஜனாம் அத்தலைவனுக்கே மனம் பரப்பும் பூஞ்சோலைகளில் இருந்து அன்றலர்ந்த மலர்களை அவன் திருவடியில் சூட்டி மகிழ பூஞ்செடிகளில் இருந்து பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகமகிழ்வோம், துயர்களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரக நிலை. இன்று காலை 6 மணிக்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், புதன், சுக்ரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய் மற்றும் ரிஷபத்தில் குரு. மாலை 6:19 சந்திரன் தனுசு ராசி பெயர்கிறார். இனி இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூன் மாதம் 21ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 5:58, அஸ்தமனம் மாலை 6:41.
இன்று சதுர்த்தசி திதி காலை 7:31 வரை, அதன்பின் பௌர்ணமி திதி. இன்று கேட்டை நட்சத்திரம் மாலை 6:19 வரை, அதன்பின் மூலம் நட்சத்திரம். இன்று சுபநாம யோகம் மாலை 6:42 வரை, அதன்பின் சுக்லநாம யோகம். இன்று வணிஜை கரணம் காலை 7:31 வரை, அதன்பின் விஷ்டி கரணம் இரவு 7:08 வரை, அதன்பின் பவகரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் 11:54 முதல் 12:45 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:28 முதல் 5:13 வரை. விடிந்தால் சனிக்கிழமை. ராகு காலம் காலை 10:44 முதல் நண்பகல் 12:45 வரை உள்ளது. யமகண்டம் பிற்பகல் 3:30 முதல் 5:05 வரை உள்ளது. குளிகை காலை 7:34 முதல் 9:09 வரை உள்ளது. மாலை 6:49 வரை. இன்று சந்திரா பலபெறும் ராசிகள் ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் கும்பம். மாலை 6:49 மேல் சந்திரா பலம் பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், தனுசு, கும்பம் மற்றும் மீனம். சந்திராஷ்டமம் மேஷராசிக்காரர்களுக்கு மாலை 6:19 வரை, அதன்பின் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரம்பமாகி நாளையும் தொடர்கிறது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனியும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும் அமர்ந்துள்ளனர். மாலை மணி 6:19 சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்கிறார். சுப கிரகங்கள் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிபம், வணிகம் சம்பந்தமாக புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். குரு தனித்திருப்பதால் குருவின் தரிசனம் பெறுவது விசேஷம். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். தொழில், வியாபாரம், தொழிற்சாலைகள், வர்த்தகம், பெண்கள், ஆடை அலங்கார பொருட்கள் உற்பத்தி, விற்பனை அதிகரிக்கும். சூரியனும் சந்திரனும் எதிரெதிராக உள்ளதால் அறிவாளிகள் மற்றும் தூயவர்களின் நிலை உயரும். சனிக்கு கேந்திர கோணத்தில் 5 கிரகங்கள் உள்ளதால் ஏழைகளின் வாழ்க்கை தரம் உயர அரசு தனி கவனம் செலுத்தும். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று உடன் பிறந்தோர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் மூலம் உதவியும் நன்மையும் பெறலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. எடுத்த எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்து வெற்றி காண 11ஆம் இடத்து சனி பகவான் உதவிடுவார். பூர்வீக சொத்துக்கள் வழக்கு சாதகமான திசையில் நகரும். பெற்றோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆலோசனைகள் நன்மை பயக்கும். பணியாளர்களின் பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெற.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவரின் ஆதரவு தக்க சமயத்தில் உதவிடும். வெளிநாடு செல்ல திட்டமிடுபவர்களுக்கு நற்செய்திகள் கிட்டும். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். நீண்டகால சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் பின்பற்றுவது நலம் பயக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 4. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி முழுமையாக வெற்றி காணலாம். ஏழில் முழு சந்திரன் உள்ளதால் மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். குடும்பத்தவர்கள் மூலம் மகிழ்ச்சி பெருகும். புனித திருக்கோவில்களுக்கு சென்று இறை தரிசனம் பெறலாம். தர்ம சிந்தனை வலுக்கும். வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். பணியாளர்கள் முழு கவனத்துடனும் தமக்கிட்ட பணிகளை பொறுமையுடன் ஆற்றி பாராட்டுக்களை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆதிலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை பகல் பொழுதில் ஒத்திவைப்பது நலம். 8லும் 9லும் 12லும் உள்ள பாவ கிரகங்கள் பாக்கிய தடையை உண்டாக்குவர். மாலை வேளையில் அம்பிகை குடிகொண்டருளும் ஏதேனும் திருக்கோவில் சென்று வழிபடுவது உயர்ந்த பலனை தரும். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆலோசனைகள் நற்பலன்களை அள்ளித்தரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மை அடையும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நாகலட்சுமி என்ற மனசா தேவி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிடுவர். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாக இருக்கும். அனைவரோடும் அனுசரித்து போவது நலம் பயக்கும். பணியாளர்கள் பொறுமையுடனும் முழு கவனத்துடனும் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று எடுத்த எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். சுக சௌபாகியம் விருத்தியாகும். வீடு வாகனம் வாங்கிட புதுப்பிக்க இன்று சிறந்த நாள். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் நன்மையும் கிட்டும். உடன் பிறந்தவர்களோடு அனுசரித்து போவது நலம். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துலா ராசி அன்பர்களே, விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கை மூலம் இன்று எச்செயலையும் முழு கவனத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் நற்பலனை அள்ளித்தரும்.
சிறு குறு தொழில் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் தவிர்ப்பது நலம். நண்பர்கள் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சந்தானலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பூரண சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். குடும்பத்தவரின் ஆதரவும் உதவியும் தக்க சமயத்தில் கிடைக்கும். குருவின் நேர் பார்வையால் பல்வேறு எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலும் செயல் வேகமும் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் தவிர்க்கவும். அம்பிகை குடிகொண்டருளும் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்வது நிம்மதி தரும். பணியாளர்கள் முழு கவனத்துடன் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் பணியாற்றினால் வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நாகலட்சுமி என்ற மனசா தேவி. அதிர்ஷ்ட எண்கள் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று தங்கள் ராசியில் பூரண சந்திரன் உலவுகிறார். மனதில் சந்தோஷமும் செயலில் வேகமும் பிறக்கும். அன்றாட பணிகளை ஆற்றுவதில் பிறர் உதவி எதுவும் எதிர்பார்க்காமல் முழு கவனத்துடன் பணியாற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் தவிர்ப்பது நலம். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. உடல் சோர்வும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஜயலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று பிறருடைய பணிகளையும் தன் பணியோடு சேர்த்து பணியாற்ற வேண்டி வரும். பொறுமையும் நிதானமும் அவசியம். இன்று முழு நிலவு நாளாக இருப்பதால் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய மனச்சுமை குறையும், நிம்மதியும் பெறலாம். குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பர். குடும்பத்தவர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு தொடரும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவினை மாற்றாமல் அவற்றை செயல்படுத்தி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று 5இல் சூரியன், 11ஆம் இடத்தில் சந்திரன் உள்ளதால் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றியும் உற்சாகமும் பெறலாம். நண்பர்கள் சந்திப்பு உண்டு. சிறு பயணங்களும் உண்டு. எதிர்மறை சிந்தனையாளர்களும் நட்புறவாடுவர். பார்ட்னர், கணவன் மனைவி அனுசரணுடன் இருப்பர். நிலுவை பணம் வசூலாகும். தெய்வ சிந்தனை வலுக்கும். இறை வழிபாடும் தரிசனமும் உண்டு. பணியாளர்கள் முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, 10இல் உள்ள முழு நிலவின் குளிர் ஒளியால் தேங்கியுள்ள பணிகள் யாவற்றையும் இனிதே செய்து முடிக்கும் ஆற்றல் பிறக்கும். செலவுகளும் பயணங்களும் உண்டு. வீடு, வாகனம் புதுப்பித்தல், அலங்கரித்தல் போன்ற இனங்களிலும் சுப செலவுகள் தோன்றும். குடும்பத்தவர் ஆதரவை எதிர்பார்க்க வேண்டாம். இறை வழிபாட்டுக்குரிய நாளாக இன்றைய நாளை தீர்மானிக்கலாம். பிரார்த்தனை செய்து அருள் பெற உகந்த நாள். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி பழுதின்றி ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். ஒரு தேசத்தை ஆளும் ராஜயோகம் பற்றிய குறிப்பு ஜாதக அலங்காரத்தில் 333வது பாடலாக உள்ளது. உரைத்திடும் லாபம் 9 10 விரித்திடும் அந்த வீட்டிற்கு அதிபர்கள் பொருந்திய கேந்திரம் பொலிவுரை ஏறியே திருத்திய படியூரில் தேசத்தை ஆளுமே. ஒரு குறிப்பிட்ட தேசத்தை ஆளும் யோகம் பெற கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என உரைக்கும் அற்புத பாடல். இங்கு தேசம் என்று கூறியது சிறிய நிலப்பரப்பு என்று கொள்ளலாம். இந்த அமைப்பு இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் கிடைத்திட இறைவன் அருள் புரிகிறார். இது எந்த லக்கணத்திற்கும் பொருந்தும். 9, 10 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதிகள் மூவரும் கேந்திரத்தில், அதாவது 1, 4, 7, 10ஆம் இடத்தில் அமர்ந்தால் இந்த யோகம் சித்திக்கும். மிக எளிமையான விதி. அதனால் அப்படியே 100% பொருத்தி பார்க்க வேண்டும். 3 கிரகங்களும் கேந்திரத்தில் அமர வேண்டும். சொல்லப்பட்ட அந்த 3 கிரகங்கள் ஒன்று கூட நீச்சமாக இல்லாமல் இருப்பதும் இந்த யோகத்தை பரிணமிக்க வகை செய்யும். மேலும் அந்த கிரகங்களின் தசாபுத்திகளில்தான் அந்த அரசு பதவி அல்லது ஆட்சி செய்யும் அந்தஸ்து கிடைக்கிறது. பிரதேசம் சிறிதாக இருந்தாலும் இதுவும் ராஜயோகமே. இந்த யோகம் பெற்ற ராசி நிலையும் யோகம் பெறாத ராசி நிலையும் உதாரணங்களாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com.